கருணைக்கிழங்குதானேன்னு சாதாரணமா நினைக்காதீங்க, இதுலதான் மேட்ரே அடங்கியிருக்கு. உழைக்கணும், குடும்பத்தை காப்பாத்தணும்னு ஓடிக்கிட்டு இருக்க பலர் தன்னுடைய உடல்நிலையை சரியாக கவனித்துக் கொள்வது கிடையாது. அதிலும் பெண்கள் இப்போ தங்கள் உடல் மீது அக்கறையை எடுத்துக் கொள்வதில்லை. அதனாலேயே இக்காலத்தில் இருக்கிற பல பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை மற்றும் வெள்ளைப்படுதல் பிரச்சனை அதிகமாகவே இருக்கிறது. இந்த பிரச்சனை நீண்ட நாளாக இருக்கிறது, என்ன செய்வது என்று யோசித்து பல குழப்பங்களுக்கு பிறகு மருத்துவரின் நிலையை நாடுகிறார்கள். அப்பொழுது அந்த பிரச்சனை அடுத்த கட்டத்தை நோக்கி சென்று விடுகிறது. ஆனால் ஆரம்பத்திலேயே இது போன்ற பிரச்சனை இருப்பது உணர்ந்த உடனே நாம் தவறாமல் நம் சமையலில் பயன்படுத்தும் ஒரு கிழங்கு வகையை உண்டு வந்தால் நிச்சயமாக இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படாது என்றும் மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் உடல் வலிகள் போன்றவை எதுவும் ஏற்படாது என்றும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். என்னடா அது, அப்படிப்பட்ட கிழங்கு வகை எது, உடனே சொல்லுங்க, தவறாம நாங்க பயன்படுத்துவோம் என்று தானே நினைக்கிறீர்கள். இப்பொழுதே சொல்கிறேன். அந்த கிழங்கு வேறு ஒன்றுமில்லை, கருணை கிழங்குதான். அதாவது கிழங்கு வகைகள் பெரும்பாலானவை மண்ணுக்கு அடியில் விளைவதால் அதில் அதிக அளவிலான ஸ்டார்ச் மற்றும் கார்போஹைட்ரேட்ஸ் இருப்பதால் உடல் எடை அதிகரிக்கும் என்ற பயம் பலருக்கும் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் கிழங்கு வகைகளில் கருணை கிழங்கை பொறுத்தவரையில் உடலுக்கு ஆற்றலை கொடுப்பதோடு உடலில் விரைவான செரிமானத்திற்கு வழிவகுக்கின்றது. மேலும் கொழுப்புகள் சேர்வதை தடுத்து உடல் எடையை குறைக்கவும் வழிவகுக்கிறது. அது மட்டுமின்றி அதிக அளவில் கருணைக்கிழங்கை நாம் உணவில் சேர்த்துக் கொள்ளும் பொழுது வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்தும் தீர்க்க முடியும் என்றும் மூல நோயை குணப்படுத்துவதில் கருணைக்கிழங்கு ஒரு முக்கிய மருத்துவராக செயல்படுகிறது. உடல் உறுப்புகளில் ஆரோக்கியத்திற்கும் கருணைக்கிழங்கு உறுதுணையாக இருக்கிறது என்று மருத்துவ நிபுணர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். இதற்கடுத்து பல பெண்கள் அவதியுறுகின்ற மாதவிடாய் மற்றும் வெள்ளைப்படுதலையும் தீர்க்கும் குணமுடையது இந்த கருணைக்கிழங்கு. எப்படி என்றால் வெள்ளைப்படுதல் மற்றும் மாதவிடாய் கோளாறுகள் பெரும்பாலும் உடலின் சூட்டாலே ஏற்படுகிறது. அதனால் உடல் சூட்டை குறைத்து குளிர்ச்சியாக்கும் ஆற்றலை கருணைக்கிழங்கு கொண்டது. உடல் சூட்டால் ஏற்படும் மற்ற நோய்களையும் தீர்க்கும். மேலும் அதிகப்படியான இரத்த போக்கையும் மாதவிடாய் காலங்களில் உடல் வலிகளால் அவதியுறுகின்ற பெண்களும் மாதவிடாய் வருவதற்கு 2 வாரத்திற்கு முன்பாக கருணைக்கிழங்கை வாரத்தில் 2 அல்லது 3 முறை எடுத்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். அதோடு பெண்களின் வெள்ளைப்படுதல் பிரச்சனைக்கு மருத்துவர்களிடம் அணுகி மருத்துவர்கள் கொடுக்கும் மருந்து இந்த கருணைக்கிழங்கின் மூலக்கூறுகளில் இருந்து தயாரிக்கப்படுகிறது. அதனால் இந்த கருணைக்கிழங்கை உட்கொள்ளலாம். மேலும் மாதவிலக்கு பிரச்சனையால் அவதி இருக்கின்ற பெண்கள் கருணைக்கிழங்கை வேக வைத்து மசித்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு அதனை எடுத்து அதனுடன் வெல்லம் சேர்த்து கலந்து சாப்பிட்டு வந்தால் நிச்சயமாக அந்த பிரச்சனையும் தீரும் என்று கூறப்படுகிறது. இதை தவிர பெண்களுக்கு இருக்கும் ஹார்மோன் பிரச்சனைகள், 40 வயதுக்கு மேலிருக்கும் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மோனோபஸ் என்ற பிரச்சனையும் கருணைக்கிழங்கு தீர்க்க வல்லது. சரி, கருணைக்கிழங்கை உண்டால் இந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் என கூறிவிட்டோம். அதனை எப்படி சமைத்தால் வாயில் நமைச்சல் இல்லாமல் இருக்கும் என்பதையும் பார்க்கலாம். அதாவது கருணைக்கிழங்கு அதிக காரத்தன்மை கொண்டது. காரத்தன்மையுடன் புளி சேரும் பொழுது காரத்தன்மை சமன் செய்யப்படும். ஆகவே புளி கரைசலில் கருணைக்கிழங்கு அரை மணி நேரம் ஊற வைத்தாலே இந்த நமைச்சல் அனைத்தும் நீங்கிவிடும்.
இது போன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக, மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.